Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி பெருமாளுக்கு ரொம்பவும் பிடிச்சமான இந்த மிளகு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிளகு சாதம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் மிளகு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப மைய வேண்டாம், இந்த அளவுக்கு இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பெருமாள் கோயில் போயிருந்தால் கண்டிப்பாக இந்த பிரசாதம் நம்ம சாப்பிட்ருப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் இதை நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். கீ வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கீ நல்லா உருகி வரட்டும். உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்போவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வடித்து ஆற வச்சு எடுத்துருக்க சாதம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கீ கூட ரைஸ் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு சாதம் நல்லா உதிர் உதிராக கிடைக்கும். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மிளகு ஜீரக பொடியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான இந்த மிளகு சாதம் பண்ணி கண்டிப்பாக நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட மிளகு சாதம் ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.